இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா மசாலா பூரி.
செய்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, இஞ்சி, கொத்தமல்லி, பூண்டு இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து வேக வச்ச பச்சை பட்டாணியும் அதில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த அரைச்ச பேஸ்ட் அதில் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்ச பட்டாணியும் நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்கு மசிச்சு அதில் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா ரெடி. அப்புறமா அதை ஒரு பிளேட்டில் பூரியை உடச்சி போட்டு இந்த செஞ்சு வச்ச மசாலா ஊற்றி வெங்காயம், கொத்தமல்லி நல்லா தூவி மேலே கார்ன் சிப்ஸும் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரெடி. ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாம்புக்கு எதிரி கீரி. இன்றைக்கி நான் செஞ்சது மசாலா பூரி.